இன்னைக்கு வெட்னஸ்டே, வெயிலுக்கு ஏத்த சூப்பரான லஞ்ச் தான் தயாராயிருக்கு. இந்த பானையில இருந்து நம்ம ஆரம்பிப்போம். நேத்தே சாப்பாடு நைட்டு வடிச்சு கஞ்சி ஊத்தியாச்சு. காலையில அதுல தயிர், வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். நாங்க மூணு பேரும் ஜாலியா அந்த கஞ்சை வந்து குடிக்க போறோம். இதுக்கு தொட்டுக்க பாருங்க, இது வெறும் சிக்கன் ரோஸ்ட், அதாவது சில்லி தூள் மிளகாத்தூள் போட்டு அப்படியே வதக்குனது. இது நல்லா வெந்து போயிருக்கு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு மெதுவடை, இது சாம்பார்ல போட்டு ஊற வச்சிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா, நேற்று நான் நிறைய சாம்பார் செஞ்சேன் நைட்டு, அதனால இந்த மெதுவடையை செஞ்சு இதுல ஊற வச்சிருக்கோம். தொட்டுக்கிறதுக்கு மாம்பழம், மாம்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இங்க பாருங்க இந்த ஜூஸ். இந்த ஜூஸை வந்து இந்த மாம்பழத்தோடய சேர்த்து அடிச்சு சாப்பிடலாம், செமையா இருக்கும். ஆஹ் இதுக்கு பாத்திரம் காமிங்க கஞ்சி குடிக்க. மூணு குண்டான் வந்து தயாராயிருக்கு. இதெல்லாம் வந்து தொட்டுக்க தட்டு பாருங்க. குண்டான்ல கஞ்சி போட்டாச்சு, சிக்கன் ரோஸ்டும் செஞ்சாச்சு கேரளா ஸ்டைல்ல. Happy cooking, happy eating, happy summer.